முஸ்பாத்தி சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் மீண்டும் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் ஒரு போரே மூண்டது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அவர்கள் காரசாரமான விவாதங்களை மேற்கொண்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரியும் உங்களுக்கு, முதலே இந்த விடயப்பரப்பில் அலுவலர்கள், அரசாங்க அலுவலர்கள் தொடர்பான சரமாரியான கேள்விகளை கேட்டு அவர்கள்ட்ட இதில் பதிலை வாங்குறதுல வந்து வளமையான ஒரு செயற்பாடாக அவர்கிட்ட இருக்கும். அதுலேயுமே சிலர் தங்களுடைய பதிலை கொடுப்பார்கள், சிலர் அதுக்கு தடுமாறின போக்க காணக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் நேரடியாகவே இதில் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இனி எங்களை இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு கூப்பிடுறேன்னா மரியாதையோடு நடத்தணும், அப்படி என்றால் நாங்கள் இதற்கு வருவோம் என்கின்ற பொருள்பட வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு தொடர்ந்துமே அர்ச்சுனா ராமநாதன், அது மட்டும் இல்லாமல் அதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சொல்லியிருந்தார், இது சரியான கூற்று என்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். இப்படியாக சில விஷயங்கள் காரசாரமாக அதில் பேசப்பட்டது. முன்னைய நாட்களில் வந்து இது தொடர்பான ஒரு விடயப்பொருள் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது, அரசு அலுவலர்களோட பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது விவாதம் முற்றி போய் அதிலிருந்து ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநடப்பு செய்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநடப்பு செய்திருந்தார். இப்படியாக தொடர்ந்துமே அதில் பல விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டதை காணக்கூடிய மாதிரியே இருந்தது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் எது தொடர்பாக விவாதிக்கப்பட்ட விடயங்களை நான் இப்போ சொல்கிறேன். அதற்கு பிறகு இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த தொடர்பான காணொளிகளையும் நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதில் வந்து கடைசி வரைக்குமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் சந்திரசேகர் அவர்கள் தலைமையில் வந்து இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. இதன்போது சந்திரசேகர் அவர்கள் தலைமை உரையில் வந்து அரசாங்கத்தினால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கு அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும், ஜனாதிபதி அவர்களின் நோக்கமானது அனைவரும் ஒன்றிணைந்து துரிதமான அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற விஷயமும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அபிவிருத்தி தவிசாளர்களின் ஆலோசனைகளையும் முன்வைக்குமாறு அதில் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். விசேடமாக வீட்டு திட்டத்தின் நிதி அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டு இவ்வாண்டுக்குரிய அபிவிருத்தி திட்டங்களை இவ்வாண்டு இறுதிக்குள் விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்பதே ஜனாதிபதி அவர்களின் எதிர்பார்ப்பு என்றும் அனைவரினதும் ஒத்துழைப்பினையும் நல்குமாறும் அதில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் ஆராயப்பட்ட விடயங்கள் மற்றும் எடுத்த தீர்மானங்களுக்கு அமைய அதன் முன்னேற்ற நடவடிக்கைகளும் இதில் ஆராயப்பட்டிருந்தது. மேலும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் அனுமதியை பெற வேண்டிய திட்ட முன்மொழிவுகள் தொடர்பாக ஆராயப்பட்டு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இதில் வந்து மாகாண சபையினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றங்களும் ஆராயப்பட்டிருந்தது. திண்ம கழிவகற்றல், வீட்டு திட்டத்துக்கான மணல் விநியோகம், பாதீனியத்தை கட்டுப்படுத்தல், தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை, தாளையடி குடிநீர் திட்டம், காங்கேசன்துறையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகை உள்ளிட்ட விடயங்களும் இதில் ஆராயப்பட்டிருந்தது. கூட்டத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கருணாநாதன் இளங்குமரன், வைத்தியர் சண்முகநாதன், ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருமதி தனுஜா, மேலதிக அரசாங்க அதிபர் திரு சிவகரன், மேலதிக அரசாங்க அதிபர் ஜெயகரன், மாகாண அமைச்சின் செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள், பிரதி போலீஸ் மா அதிபர், முப்படைகளின் அதிகாரிகள், பிரதிநிதிகள், திணைக்கள தலைவர்கள், அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இனி அங்கே என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்தது என்கின்ற விடயத்தை நான் அந்த காணொலியில் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு இடையிலான நடந்த அந்த முரண்பாடுகள் சம்பந்தமான காணொலியும் இதோடு இணைக்கப்படுகிறது. அதற்கு சந்திரசேகர் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் என்ற விடயங்களையும் நான் இந்த காணொலியோடு இணைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
என்ன இது வரைக்கும் என்ன செய்திருக்கீங்க நீங்க? சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுறது வாசிங்க திருப்பி. இதை என்ன செய்திருக்கீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா உண்டு நானும் சொல்றேன்டா, ஆக்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு.
இல்ல ஐயா, இதெல்லாம் பட்டி, இதெல்லாம்
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஆள் காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தான். கொஞ்சம் இருங்களேன்.
ஈஏ போன முறை என்ன சொன்னாங்க? இது என்னடா சனத்தை பேக்காட்டுற வேலை இது.
இல்ல அதெல்லாம் சரி, அதுகளுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேளுங்க ப்ளீஸ்.
சனத்துல சொல்றது கசட் வந்திருக்குது. ஓ இல்ல இல்ல, அது நான் தமிழ்ல தானே காய்ச்சினேன், அவருக்கு கூட அவசரம் இல்லை தானே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன்.
இடையில் குறுக்கிட்டமைக்காக வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இதை நான் அமைச்சர் அவர்களே, இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுகிறதால இங்கேருந்து போய்க்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இந்த நோயாளிகளை ஒரு தடவையும் உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்போ யாழ்ப்பாண வைத்தியசாலையில் கிழமையில் வந்து நடுத்தர வயதில் ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டா ஒரு கொஞ்ச நாள்ல ஸ்ட்ரோக் இல்ல ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
doctor
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
Archuna, wait, it is my turn. என்ன பார்த்துக்காதீங்க.
என்ன பார்த்து கேட்குறேன்?
உங்களுக்கு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணும் என்றால் நீங்க 170 பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்கா வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க.
தலைவரை பார்த்து நீங்கள் சொல்கிறேன்.
கனவிடயங்கள் நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் பொறுங்க.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே கூட சரிதான். வழக்கு கொண்டு நடந்து கொண்டு எனக்கு உங்களுக்கு.
அர்ஜுனா
இந்த சபையை சொல்றீங்களா?
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ஸ்ல கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும்.
இந்த சபையை சொல்றேன் அந்த பேர் அப்படின்னு.
இந்த டிசிசி
இல்ல அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா, நீங்க இப்ப நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற கொடுங்களே.
இது முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்களே,
ஏனென்றால் நான் 2002ஆம் ஆண்டு கிளிநொச்சியில் அத்தியாவசிய சேவைக்குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேணும். இது வந்து என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாது. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடுமொழிய இந்த சிஸ்டத்தில் வேலை செய்ய விடாது. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார். டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென்று அவர் பதட்டமாகிறார். இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில்
கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது உண்மையான அபிவிருத்தியும் கொண்டு வர போகிற இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போகிறதில்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணும் என்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்கிறோம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி டாக்டர், டாக்டர் சரி, இல்லை
எங்களை பயப்படுத்தாதுங்க தயவு செய்து. நான் எங்களுக்கும் உரிமை இருக்குது இந்த மீட்டிங்லேருந்து எழுப்பி போகிறதுக்கு.
சரி சரி, thank you thank you.
திடீரென்று போயிடுவோம் நாங்கள்.
இவ்வாறு இந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம். ஏன்னு கேட்டால் நானும் ஒன்று சொல்லணும்.
தலைவர்,
என்னன்னு கேட்டால், நான் கடைசி நேரத்தில் எல்லாம் வருது, வேறு எதுவும் இல்லையே. இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாஸ். அப்போ அதனால வேண்டி உண்மையிலேயே இப்போ எனக்கு கடந்த 2 வாரத்துக்கு முன்னே ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார். அப்போ அதனால ப்ளீஸ் நான் சொல்றேன் என்னன்னு
இல்ல இதுல இதுல
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில.
கேட்டா,
இந்த டிசிசி இல்ல இல்ல இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது, இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது கேள்வி கேட்கறதுக்கு ஒழிய அரசு அதிகாரிகளோட சேர்ந்து ஊழல் செய்யறதுக்கு இல்லை.
இல்லை நீங்க வராட்டி பரவாயில்லை சார், அது வர்றது வராது உங்களுக்கு பிரச்சனை சரியா? சரியா, நீங்க வாரது வராது உங்களோட பிரச்சனை. கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் இருங்களே. நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா?
கொஞ்சம் தலைவர், ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு மாத்திரம் சொல்லுங்க,
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கலாம், கொஞ்சம் கேள்வியோட நிப்பாட்டும்.
கேட்கலாம் தாராளமா. நிப்பா.
அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் விருப்பம் இல்லாட்டி அதுக்கு வேறு என்ன நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவோ இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல வந்து எடுக்கலாம்.
ஓ
ஆனால் இங்கே ஒரு ஆதாரமும் இல்லாமல், குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல் அவர்கள் தொடர்பாக படு கேவலமான வார்த்தையில பயன்படுத்தி வந்து கதைக்கிறதை நிப்பாட்ட வேணும், நிப்பாட்ட வேணும்.
இல்ல உண்மை,
அப்படி கதைக்கிறதுக்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.
கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக மீண்டும் மீண்டும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இன்றைக்கு மாறியிருக்கின்றது. இது அண்மை காலங்களில் இப்பொழுது ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு நேரடியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இது தொடர்பாக பேசியிருந்தார்கள். இப்பொழுது மறுபடியும் எங்களுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மோடிக்கு, பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பதாக எங்களுக்கு தெரிய வருகின்றது. அப்போ இது வேறு எந்த விளையாட்டும் கிடையாது இதில். அதாவது அண்மையில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகின்றது. அப்போ அந்த தேர்தல் விளையாட்டுக்களை விளையாடுவதற்கு அவர்களுடைய விளையாட்டு பொம்மைகளாக இன்றைக்கு எங்களுடைய கச்சத்தீவை பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம், நீங்கள் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதினாலும் சரி, யாருக்கு எழுதினாலும் சரி, இந்த கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது. கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது. இந்த எங்களிடம் இருப்பதை உங்களால் அல்ல யாராலும் இது பறிக்கவோ அல்லது இதை எடுக்கவோ முடியாது என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.